தெய்வீக தமிழ் பேரவை நடத்தும் இந்த பதினைந்தாம் ஆண்டு மார்கழி பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் என்னை பேச்சுலகத்திற்கு அறிமுகம் செய்த யோகா மாஸ்டர் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம வாழ்நாள்ல எல்லா நலனும் பெறணும் அப்படிங்கறதுக்காக தான் இறைவன் அடிக்கடி அடியார்களை உலகத்துக்கு அனுப்புறது வழக்கம். அப்படி வந்தவர் தான் நம்மளுடைய அபிராமி பட்டர். இன்னைக்கு நம்ம அபிராமி அந்தாதியோட சிறப்புகளை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அபிராமி பட்டர் யாரு, எந்த சூழ்நிலையில இந்த அபிராமி அந்தாதிங்கிற பதிகத்தை பாடினார் அப்படின்னு பார்ப்போம். இவர் திருக்கடையூர்ல அவதாரம் செய்கிறார். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச வரலாறு அநேகமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி கிடைச்ச அந்த அமுத கலசத்தை, அதை கடம்னு சொல்லுவாங்க, அதை வச்ச இடம், அதனால அதுக்கு திருக்கடையூருங்கிற பேர் வந்தது. திருக்கடையூர்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது மார்க்கண்டேயர் தான். மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதற்காக யமனை காலால் உதைத்த பெருமான், அவருக்கு கால சம்ஹார மூர்த்திங்கிற பெயர் உண்டு. அப்படிப்பட்ட அந்த திருக்கடையூரை ஆட்சி செய்கின்ற நாயகி அன்னை அபிராமி. அனைத்து ஆற்றலையும் தனக்குள் அடக்கி வைத்திருப்பவள் அன்னை அபிராமி. அப்படிப்பட்ட அந்த அபிராமியை வணங்கும் இந்த வணங்குற குடும்பம் தான் இந்த குடும்பம். ஸ்ரீவித்யா உபாசனை பெற்ற குடும்பம் இந்த குடும்பம். பட்டருக்கு அம்பிகை உபாசனை ரொம்பவே அதிகம். அதனால என்ன பண்ணுவாரு, சில சமயம் சிரிப்பார், சில சமயம் அழுவார், சில சமயம் எழுந்து ஆனந்தமா தாண்டவம் ஆடுவார். நினைச்சா மகிழ்ச்சியா பேசுவார், இல்லைன்னா யார்ட்டையும் பேச மாட்டார். இதனாலேயே அவர் எல்லாரும் பித்தன் அப்படின்னு ஒதுக்கிறது வழக்கம். இப்படி அவர் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கார். இந்த சமயத்துல தஞ்சைய சரபோஜி மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். அவர் ஒரு முறை அமாவாசைக்கு திதி கொடுக்கறதுக்காக பூம்புகாருக்கு வராரு. அங்கதான் கடல் சங்கமமாகின்ற இடம், காவிரியோடு கலக்கின்ற இடம், அங்கதான் கடல் சங்கமமாகும். திதி கொடுத்துட்டு போகும்போது ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறார். அவர் திருக்கடையூருக்கு வராரு. ஒரு மன்னர் கோவிலுக்கு வராருன்னா எப்படி இருக்கும்? எல்லாரும் மரியாதையெல்லாம் கொடுத்து பூரண கும்ப மரியாதையெல்லாம் கொடுத்து அவரை வரவேற்கிறாங்க. இந்த பூரண கும்ப மரியாதைங்கிறது ரொம்ப மதிப்பு வாய்ந்தவங்களுக்கு, அதாவது மரியாதையா இருக்கவங்களுக்காக பண்ணுவாங்க. ஆனா இப்ப அந்த பூரண கும்ப மரியாதைக்கே மரியாதை இல்லாம போயிடுச்சு. அப்படி அவரை வரவேற்கிறாங்க. இந்த பட்டர் உட்கார்ந்தே இருக்கார். மன்னரும் நடந்து போறார். அந்த பட்டர் உட்கார்ந்தவர் உட்கார்ந்த மாதிரியே இருக்கார். இவருக்கு பிடிக்காதவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க மன்னர் கிட்ட போய் இவர் உட்கார்ந்தே இருக்காரு, நீங்க வரீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரபோஜி மன்னர் ரொம்ப நல்ல மன்னர், அவர் ஒரு மகான், அவர் கோவில்ல இருக்கார். மன்னருக்கு எல்லாருமே மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அவர் பாட்டை உட்கார்ந்துட்டு போட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றார். ஒரு ராஜாவுக்கு இப்படி ஒரு எண்ணம் வருமா அப்படின்னு கேட்டா வரதுல என்னங்க தப்பு இருக்கு? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜகோபாலாச்சாரியார் கவர்னரா இருந்தார். ஒரு முறை அவர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருந்தார். அப்ப அவருக்கு ரொம்ப பயபக்தியோட மரியாதையெல்லாம் செஞ்சு அவரை வரவேற்கிறாங்க. அப்ப அவர் ரொம்ப சிரிச்சுட்டே சாதாரணமா சொல்றார், நான் உள்ள வரும்போது வெளியில என்னோட செருப்பை கழட்டி வச்சேன் பாருங்க, அங்கேயே என்னோட பதவியும் கழட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதனால ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன செய்வீங்களோ அதை எனக்கு செய்யுங்க போதும் அப்படின்னு சொல்றார். இப்ப பாருங்க, இப்பயே இப்படி ஒரு வார்த்தையை நம்ம கேக்குறோம்னா ஏன் ராஜா அப்ப அப்படி சொல்லியிருக்க கூடாது? நான் கோன்னா வெளியில தான் கோன், கோவில் கூட கிடையாது, அதனால அவர் உட்காருட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றார். அப்போ அப்பயும் அந்த பக்கத்துல இருந்தாங்க விடல. அது எப்படி நீங்க வருவீங்க அவர் உட்கார்ந்தே இருப்பாரா? இதுக்குன்னு இல்ல ராஜா, அவருடைய வேலையே அவர் ஒழுங்கா பண்றது இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப ராஜா என்ன நினைச்சாரு, அவருடைய வேலையே அவர் ஒழுங்கா பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா அதை சோதிச்சு பார்க்க வேண்டியது ஒரு மன்னனுடைய கடமை. அவரோட வேலை என்ன? பஞ்சாங்க வாசிக்கிறது. அதை ஒழுங்கா பண்றது இல்லையான்னு அவர்கிட்ட போய் இன்னைக்கு என்ன திதின்னு கேக்குறார். அவர் பௌர்ணமின்னு சொல்றார். எப்படி இப்பதான் ராஜா அமாவாசைக்கு திதி கொடுத்துட்டு வந்திருக்காரு, அவர்கிட்ட வந்து பௌர்ணமின்னு சொல்றார். சரி மறதியில கூட சொல்லிருக்கலாமே அப்படின்னு பௌர்ணமியா அப்படின்னு கேக்குறார். ஆம் என்ற பௌர்ணமி நிதானமா சொல்றார். இந்த பௌர்ணமின்னு சொன்னார்ல, நிலவு வரணும்ல, நிலவு வருமான்னு கேட்டார். ஆம் என்று நிலவு வரும்னு சொன்னாரு. பட்டர் சொன்னதெல்லாம் அவ்வளவுதான், பௌர்ணமி நிலவு வரும். இப்ப மன்னர் சொன்னாரு, நிலவு வரவில்லை என்றால் தக்க தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூருக்கு போற ராஜா கிளம்பியாச்சு. இப்ப இங்க இருந்த எல்லாருமே இவரை புடிச்சிட்டாங்க. என்னப்பா இன்னைக்கு அமாவாசை தானே, இன்னைக்கு எப்படி நிலவு வரும், இன்னைக்கு எப்படி நிலவு வரும்னு. இதுக்கு நிறைய பேர் நிறைய கதைகள் கேட்டிருப்பாங்க. அந்த அம்பிகையோட அந்த பௌர்ணமி போல இருக்கக்கூடிய நிலவு போன்ற முகத்தை அவர் பார்த்துட்டே இருந்தாரு, அதனால வந்து பௌர்ணமின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேறு சில காரணங்களும் இருக்கு. நம்ம எப்படி இறைவனை பூஜிக்கிறதுக்கு நேரம் அப்படின்னு வச்சிருக்கோமோ அத மாதிரி திதிகள் நட்சத்திரங்கள் எல்லாமே இறைவனை பூஜிக்கும். இவர் பஞ்சாங்க தானே வாசிக்கிறாரு, இவரோட மனக்கண்ணுல என்ன பாக்குறாரு? பௌர்ணமி திதி வந்து அம்மா அமாவாசை காலம் முடிந்தது, இனி பௌர்ணமி காலம் ஆரம்பிக்க வேண்டும், எனவே இந்த திதியின் உள்ளே நாங்கள் பிரவேசிக்கிறோம் அப்படின்னு அம்பிகை கிட்ட அனுமதி கேட்டு அந்த பௌர்ணமி திதி நிக்குது. ராஜா என்ன கேட்டார்? இப்பொழுது என்ன திதின்னு கேட்டார். பௌர்ணமி தானே வரங்குச்சு, அதனால பௌர்ணமின்னு சொல்லிட்டார். அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய காரணம் பௌர்ணமி காலம் தான், பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய காலம் அமாவாசை காலம் தான். அதனால அவர் எதுவும் தப்பா சொல்லல, எதையும் மாத்தி சொல்ல, எதை பார்த்தாரோ அதை சொல்லிட்டார். இப்ப ராஜா என்ன நியதி வச்சுட்டு போயிருக்கார், நிலவு வரும்னு சொன்னல, நிலவு வரணும்னு சொல்லியிருக்கார். இப்ப வந்து அவர் அம்பிகைகிட்ட நேரா போய், அம்மா பௌர்ணமி பூஜித்ததுனாலே பௌர்ணமின்னு சொன்னேன், அது நீயாச்சு பௌர்ணமியாச்சு, என்னுடைய கோரிக்கையை உன் திருவடியில வைக்கிற, உன்னால என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கோ அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டார். இப்பதான் வந்து பட்டர் அந்தாதி பாடுகிறார். அந்தம் அப்படின்னா முடிவு, ஆதி அப்படின்னா தொடக்கம், முடிவே இல்லாதது அந்தாதி. அந்தத்தை எடுத்து ஆதிகள் வைத்து சந்தத்துடன் பாடியதுதான் பட்டர் பாடிய அந்தாதி தமிழ். கல்லுக்குள் தேரைக்கும் கருவறை உயிருக்கும் உணவளித்த அம்மையும் அப்பனும் அகமகிழ்ந்து கேட்டது அபிராமி அந்தாதி.
கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என அம்பிகையின் ஆதியையும் அந்தத்தையும் அமுதமாய் கொடுத்தது அபிராமி அந்தாதி. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணிப்புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர்களும் விருந்தே என்ற பட்டரின் பாடலுக்கும் பக்தி சுமைக்கும் மயங்கிய உமையவள் அமாவாசை திதி என்று பௌர்ணமியை வரவழைத்ததை என்னவென்று சொல்வது? அகம்பாவம் துரத்த, அதோடு நோய் துரத்த, தவறுகளும் தண்டனைகளும் சேர்ந்து துரத்த, பசியும் பிணியும் துரத்த, கோபமும் சாபமும் துரத்த, நரையும் திரையும் வேகமாய் துரத்த, முதுமையும் முட்டி துரத்த என்ற துரத்தல்களுக்கெல்லாம் பயந்து ஓடிய என்னை யமனும் துரத்துவானோ அம்மை அபிராமியே என்று அம்மையிடம் அப்படியே சரணாகதி அடைகிறார். தாமரை மலரில் உறைகின்ற பிரம்மனும் பிறை சந்திரனை சிரசில் தரித்த சிவபெருமானும் பார்க்கடலில் பள்ளி கொண்ட திருமாலும் என்னாலும் துதித்து மகிழும் செந்தூர திலகமணிந்த பேரழகு மிக்க அன்னையே, தயிர்கடையும் மத்தை போல பிறவிக் கடலில் சிக்கி ஆசை கடலில் அகப்பட்டிருந்த என்னை பதிகம் பாடி பாசக்கடலில் பவனி வர வைத்தவளே, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே உன்னையன்றி வேறு தெய்வம் உண்டோ அப்படின்னு அம்மையிடம் அப்படியே சரணாகதி அடைகிறார். இதிகாசங்கள் இயம்பிய இறை பக்தியும் புராணங்கள் சொல்லிக் கொடுத்த அற பக்தியும் சங்க இலக்கியங்களின் சங்கம பக்தியும் சிற்றிலக்கியங்கள் சிந்திய பக்தியும் பிள்ளை தமிழ் கொண்ட கொள்ளை பக்தியும் நம்மையெல்லாம் நெறிப்படுத்தினாலும் சக்தி அவளின் பக்தியை பாங்காய் வருடியது அபிராமி அந்தாதி. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் புனரத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே. இத்தனை சிறப்பு மிக்க அந்த அபிராமி அந்தாதியை பட்டர் பாடுறார். நிறைய பேர் நிறைய கதைகள் கேட்டிருப்பாங்க. அதுல வந்து அம்பிகை வந்து காதலி அணிய கூட அந்த தோடுன்னு சொல்ற அந்த தாடங்கை வந்து விண்வீதியில வீசினாங்க, அது வந்து நிலவா மாறுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இதை சில பேர் வந்து இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு வேற சில காரணங்களும் இருக்கு. பஞ்சதசி மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை யார் ஒருவர் அஷ்டமாசக்தியோடு சேர்த்து கற்று வைத்திருக்காரோ அவர்கள் எதை மனசுல பாக்குறாங்களோ அதை அப்படியே உண்மையா உண்மையா வந்து வர வைக்க முடியும். அந்த சக்தி அவங்களுக்கு உண்டு. இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நிறைய உதாரணம் சொல்றான். சின்னதா ஒரு உதாரணம் சொல்றேன். அருணகிரிநாதருக்கும் சம்பந்தாண்டானுக்கும் ஒரு பிரச்சனை வருது. சம்பந்தாண்டான் கேக்குறாரு, நீ உன் மனக்கண்ணில் வைத்து வழிபடக்கூடிய முருகனை உன்னால் காட்ட முடியுமான்னு கேக்குறாரு. அதுக்கு அருணகிரிநாதர், நீ உன் மனக்கண்ணில் வைத்து வழிபடக்கூடிய காளியை காட்ட முடியுமான்னு கேக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு பிரபலதேவ மகாராஜா தான் சாட்சி. அவரை சாட்சியா வச்சுட்டு ரெண்டு பேரும் மனசுல வச்சு வணங்கக்கூடிய கடவுளை காமிக்கணும்னு சொல்றாங்க.
இந்த சம்பந்தாண்டன் என்ன பண்றாரு, ராத்திரி முழுக்க பூஜை பண்றாரு, காளி வரணும் வரணும்னு. காளி வரல, விடிஞ்சாச்சு, காளி வரல. ஏன் வரலன்னு கேக்குறாரு. அசரதியா ஒரு சத்தம் கேக்குது, மந்திர சக்திக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தான் நான் கட்டுப்படுவேன், நேத்தோட பன்னெண்டு ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு, இனிமே நீ என்னை மிரட்டினீன்னா நான் உன்னையே கொன்னு போட்டுருவேன்னு சொல்லியாச்சு காளி. இப்ப சம்பந்தாண்டான் தோத்தாச்சு. கூட்டமே போய் அருணகிரிநாதர்கிட்ட நிக்கிறாங்க. இப்ப அருணகிரிநாதர் முருகரை வா வான்னு கூப்பிடுறாரு, ஆனா முருகர் வரல. கண்ணை மூடி பாக்குறார், நடந்த எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இந்த சம்பந்தாண்டன் என்ன பண்ணிருக்காரு, நீ வரலனாலும் பரவாயில்ல, இந்த முருகனை வரவிடாமல் அது தடுத்துடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால காளி என்ன பண்ணிட்டாங்க, முருகரை மடியில படுக்க வச்சுட்டு புடிச்சிட்டாங்க, முருகரை வர முடியாத அளவுக்கு. இப்ப அருணகிரிநாதர் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு முருகர்ட்ட சொல்ற, முருகா நீ வா, சும்மா வராத, வேலும் மாடி மயிலும் மாடி வான்னு சொல்றாரு. மயில் ஆடியது, காளி தேவி தாளம் போட்டார், முருகப்பெருமான் மயில் மேல ஏறி வந்துட்டார். தான் மனக்கண்ணில் கண்டு ரசித்த முருகப்பெருமானை அன்று அனைவரும் பார்க்கும் வண்ணம் செய்தார் அருணகிரிநாதர். அதே மாதிரி பௌர்ணமி எப்படி அம்பிகையை பூஜித்ததோ அதே மாதிரி அன்றைக்கு பௌர்ணமியை வர வைத்தார் அபிராமி பட்டர். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அசந்து போயிட்டார் மன்னர். அவருடைய பெருமையை அங்க இருக்க அனைவரும் பார்க்கும்படி சொன்னார் மன்னர். இப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு மன்னர் கிட்ட இருந்து ஒரு ஓலை வருது. திருக்கடையூர், ஆக்கூர், நல்லாடை, திருச்சம்பள்ளி, திருவடைக்கள்ளிங்கிற அந்த அஞ்சு ஊர்ல இருந்து அவருக்கு நிலங்களை எழுதி வச்சிருக்காங்க. இது நடந்ததுதான் அப்படிங்கிறதுக்கு சான்றாக அந்த ஓலைகள் இன்னும் பத்திரமா வச்சிருக்காங்க என்று கூறி இதோட இந்த அபிராமி அந்தாதியோட வரலாறு பூர்த்தி அடைகிறது. இவ்வளவு நேரம் என் உரையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.